வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தேசிய குற்றப்பதிவு ஆவணம் நேற்று வெளியிட்ட ஒரு அறிக்கையில் சாதி மோதல்களில் தமிழகம் இரண்டாவது இடத்திற்கு வந்துவிட்டதை அறிவிக்கிறது. முதல் இடம் உத்தரப்பிரதேசம், மூன்றாவது இடம் பீகார், நான்காவது இடம் ஜார்க்கண்ட். தமிழகம் இந்த சாதி கலவரத்தில் இரண்டாவது இடத்திற்கு வந்திருப்பது தமிழகத்தில் நிகழ்ந்துள்ள மிகப்பெரிய அவமானமாகும். நானூற்றி இருபத்தி ஆறு மோதல்களில் ஐநூற்றி எழுபத்தி எட்டு தலித் மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடந்த சாதி மோதல்களை விட ரெண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் நூறு மடங்கு தமிழகத்தில் அதிகரித்து விட்டது. தமிழ்நாடு அரசு இந்த பிரச்சனைகளில் எந்த அக்கறையும் செலுத்துவதாக தெரியவில்லை. தமிழ்நாட்டில் அரசு பணிகளில் இருபத்தி ஐயாயிரம் காலி இடங்கள் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நிரப்பப்படாமல் இன்றும் காலியாக இருக்கின்றன. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த இடங்களை நிரப்ப வேண்டும் என்று உத்தரவிட்ட பிறகும் கூட தமிழ்நாடு அரசு இதற்கான முயற்சிகள் எதிலும் ஈடுபடவில்லை. சாதி ஆதிக்கவாதிகள் அதிகம் இருக்கிற மாவட்டங்களில் அந்த சாதியை சார்ந்த அதிகாரிகளே காவல்துறையிலும் அதிகாரிகளாக நியமிக்கப்படுகிறார்கள். அந்தந்த பகுதி செல்வாக்குள்ள அரசியல்வாதிகள் தங்கள் ஆதிக்க ஜாதிக்காரர்களே காவல்துறை அதிகாரிகளாக வர வேண்டும் என்று அவர்கள் பரிந்துரைத்து தங்களுக்கான அதிகாரிகளை கொண்டு வந்து நியமித்துக் கொள்கிறார்கள் என்று காவல்துறையில் சில பெயர் குறிப்பிட விரும்பாத உயர் அதிகாரிகள் கூறுவதாக ஆங்கில நாளேடு ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி தமிழக காவல்துறையில் சிறுபான்மை மக்கள் போதிய பிரதிநிதித்துவம் இல்லாமல் மிக குறைந்த எண்ணிக்கையிலே அவர்கள் இருக்கிறார்கள். கலவரங்கள் நடப்பதற்கும் இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. காவல்துறை இந்து மத துறையாகவும் சாதிய நிறைந்த ஒரு துறையாகவும் மாறிப்போய் நிற்பதற்கு அரசுகளும் துணை போய் கொண்டு இருக்கின்றன. இந்துக்களே ஒன்றுபடுங்கள் என்று கூக்குரலிடும் இந்து அமைப்புகள் இந்துக்கள் என்று சொல்லப்படுகிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஆதிக்க சாதிகளுக்கும் இடையே இப்படி மோதல்கள் நடப்பதை பற்றி எந்த கவலையும் அவர்கள் எடுத்துக்கொள்வது இல்லை. இதுதான் இவர்கள் பேசும் இந்து மக்களின் ஒற்றுமையா? இந்த ஒரு கேள்வியையும் நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. தமிழர்களே ஒன்றுபடுங்கள், தமிழர்களே ஒன்றுபடுங்கள் என்று பேசுகிற இயக்கங்கள் தமிழர்கள் தங்களுக்குள் சாதியின் பெயரால் இப்படி பிளவுபட்டு மோதிக்கொண்டிருப்பதில் தமிழகம் இரண்டாவது இடத்தில் நிற்கின்ற ஒரு நிலையில் இருந்ததற்கு பிறகாவது இந்த தமிழர்கள் ஒற்றுமையை சாதி எதிர்ப்பு இயக்கத்தோடு இணைந்து பேச வேண்டும் என்று சிந்திப்பார்களா என்ற கேள்வியையும் நாம் எழுப்ப வேண்டி இருக்கிறது. திராவிடர் விடுதலைக் கழகம் ஒரு கருத்தை நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறது. ஆதிக்க சாதி அதிகமாக வாழ்கிற மாவட்டங்களில் அதே ஜாதியைச் சேர்ந்த அதிகாரிகளை காவல்துறையில் நியமிக்காதீர்கள் என்பதுதான் அந்த கோரிக்கை. அந்த கோரிக்கையும் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. எனவே தமிழகத்திற்கே தலைகுனிவு ஏற்படுத்தக்கூடிய இந்த ஜாதிய கலவரங்களை ஒழிப்பதற்கும் ஜாதி கலவரங்கள் உருவாவதற்கு காரணமாக இருக்கின்ற ஜாதிய அமைப்பை தகர்ப்பதற்கும் இந்த ஜாதி அமைப்பை கட்டி காப்பாற்றுகின்ற மத தலைமையையும் மத தத்துவத்தையும் அதில் ஊடுருவி நிற்கின்ற பார்ப்பனிய மேம்போக்கு சிந்தனைகளையும் ஒழிப்பதற்கான இயக்கங்களை நடத்துவதற்கான அவசியம் இருக்கிறது என்பதை இனிமேலாவது தமிழ்நாட்டு ஆட்சிகளும் கட்சிகளும் இயக்கங்களும் உணர வேண்டும் என்று உரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.